இந்த பூக்கள் ரொம்ப அழகா இருக்கு.
ஆமா, உனக்கா கொண்டு வந்தேன்.
அங்கேயும் கொஞ்சம் வைக்கலாமா?
சரி, நான் வெட்டுறேன்.
நன்றி. இந்த மஞ்சள் பூ உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆமா, ரொம்ப நல்லா இருக்கு.
வாணி, இன்னைக்கு அப்பாவும் அம்மாவும் நேத்து சொன்னாங்க இல்லையா, பூக்கள் பறிக்கிறார்கள். அதெல்லாம் ஒரு வண்டியில ஏத்தி சந்தைக்கு அனுப்புவாங்க. மதியம் சாப்பாடு அப்பா அம்மாவுக்கு எடுத்து போகலாமா?
அதானே, நல்ல ஐடியா.
இந்த பூவா சரி வராதா? வலிய கூப்பிடு.
அட போங்க, இதுவே சரியா இருக்கு.
சமையல் ஆரம்பிக்கலாம். மதியம் அம்மா அப்பாவுக்கு எடுத்துட்டு போகணும்.
சரி, நீங்க செய்யுங்க, நான் இதை முடிச்சிடுறேன்.
அப்பா ரொம்ப பிடிக்கும் இந்த ஏற்பாடு.
அம்மாவுக்கும்.
எல்லோருக்கும் வேறு கலர் சேலை வேண்டும். ஆமா, எனக்கு பச்சை சேலை வேணும். அப்புறம் பெரிய சமையல் கட்டத்தில் சமையல் செய்வோம். சரி வாங்க சமையல் செய்யலாம். நான் காய்கறி நறுக்கிறேன். நான் மசாலா போடுறேன். முதலில் என்ன சமையல் செய்வது என்று மூவரும் முடிவு செய்வோம். அப்புறம் சமைப்போம். நான் நினைக்கிறேன் நாம் இன்று ரசம் செய்யலாம். நல்ல யோசனை. அதற்கு என்ன தேவை? தக்காளி, புளி, மிளகு, சீரகம். அண்ணி வத்த குழம்பு வைக்கலாம். நீ முருங்கைக்காய் சாம்பார் வைக்கலாம். அப்பளம் பொரிச்சுக்கலாம். நீ ரசம் வச்சுக்கலாம். கொஞ்சம் பால் பாயாசம் பொரியல் வந்து நீங்கள் டிசைட் பண்ணுங்க. வாழ்க்கை. ஜவ்வரிசி போட்டு சேமியா போட்டு வேக வைங்க. வறுத்த ரமுந்திரி பருப்பு போட்டு வேக வைங்க. கேரி எடுத்துட்டு வா, சாப்பாடு எடுத்துட்டு போகலாம். ஜவ்வரிசி போட்டு சேமியா போட்டு வேக வைங்க. வறுத்த ரமுந்திரி பருப்பு போட்டு வேக வைங்க. கேரி எடுத்துட்டு வா, சாப்பாடு எடுத்துட்டு போகலாம்.
கண்ணம்மா பொன்னம்மா எல்லாரும் சீக்கிரம் சீக்கிரம் ஆகட்டும்.
பூக்கள் எல்லாம் அஞ்சு மணிக்குள்ள வண்டியில ஏத்தணும்.
சரி அக்கா, சீக்கிரம் செய்றோம். கண்ணம்மா பொன்னம்மா எல்லாரும் சீக்கிரம் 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 சீக்கிரம்.
டைம் ஆயிடுச்சு. பூக்கள் எல்லாம் அஞ்சு மணிக்குள்ள வண்டியில ஏத்தணும். சரிங்க முதலாளி. ஹேமலதா, கண்ணம்மா, இந்த காய்கறி கூட எல்லாம் சரியா தைச்சிருக்கா பாருங்க.
சீக்கிரம் சீக்கிரம் ஆகட்டும். ஆமா சீக்கிரம். இந்த ஏசி வண்டியில பூக்கூட எல்லாம் ஏத்துங்கம்மா. சரி இப்ப ஏத்தலாம். இந்தா இந்த வெள்ளை பூக்களும் மஞ்சள் பூக்கியாச்சு.
காய்கறி கூட எல்லாம் டிராக்டர் வண்டியில ஏத்துங்க. எல்லாம் சந்தைக்கு போகுது. மேல தக்காளிய வைங்க, அடியில தக்காளி வச்சு.
உதவட்டுமா?
நன்றி.
சாப்பாடு கொண்டு வந்துட்டேன். ரொம்ப நல்லது, சரியா சாப்பிடலாம்.
வருண் நன்றி. ஹலோ வண்டி டிரைவரே, தோட்டக்காரர் எங்க?
அவர் இன்னும் கொஞ்சம் தாமதமா வருவார். ஹாய் அக்கா, சாப்பாடு கொண்டு வந்துட்டேன்.
அருமையா, நன்றி வருண்.
கண்ணம்மா, நாளைக்கு எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து கீரை தோட்டத்துக்கு அந்த கீரை, புதினா, கொத்தமல்லி.
ஆமாங்க, கூலி வாங்கிட்டோம். கண்ணம்மா, நாளைக்கு எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து கீரை தோட்டத்துக்கு வந்துருங்க. ஆறு மணிக்கெல்லாம் வந்துருங்க, ஃபுல்லா முடியும். கூலி எல்லாம் வாங்கிட்டீங்களா?
வாணி நிறைய சமைத்து எடுத்துக் கொண்டிருக்கிறார்.
நன்றி அத்தை, ரொம்ப சுவையா இருக்கும் போல. ஆமா நன்றி, நான் நன்றி நன்றி நன்றி. நீங்க இருவரும் சாப்பிடுங்க வாங்க. அம்மா அப்பா உங்களுக்காக வாணி நிறைய சமைத்து எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார், சாப்பிடுங்க. அதான மற்றதை பார்த்து வரும்.
சரி செல்லுங்க, நான் காப்பிடுவேன். நீங்க சாப்பிடுங்க. முதலாளி, உங்க மருமக பட்டணத்துல இருந்து வந்தாலும் உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் கொண்டு வருது.
பரவாயில்ல, நல்ல பிள்ளையாகத்தான் இருக்கிறது.